ஹாய் ஃபேமிலிஸ், நான் உங்கள் Theevu Magal. இன்றைக்கி நம்ம வந்து இறால் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வாங்கின எக்ஸ்போர்ட் இறாலை நல்லா கழுவி எடுத்தாச்சு. எடுத்துக்கிட்ட இறாலை நம்ம எப்படி சமைக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்றைக்கி ஒரு 15 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம கிரேவி வைக்கிறோம். கடாயை அடுப்பில் வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் வீடியோ அங்கிட்டு இங்கிட்டு ஆடும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோங்க. ஏன்னா நான் ஒரு ஆளே கையில் செல் வச்சு எடுத்ததுனால உங்களுக்கு அப்படி இருக்குது. எண்ணெய் நல்லா காயவும் தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் காஞ்ச பின்னாடி கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகு பொரியிற டயத்தில் நம்ம ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, உங்களுக்கு தேவைக்கேற்ப பச்சை மிளகா. நான் ஒரு 6 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கடுகு நல்லா வெடிக்கவும் நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி, பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணையும் எண்ணெயில் சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா அப்போ தான் எண்ணெயில் இந்த ஃப்ளேவர் இறங்கும். ரொம்ப நேரம் போட்டு வதக்கணும்னு தேவையில்லை. ஒரு 2 மினிட்ஸ் நம்ம எடுத்தோம்னாவே அது நல்லா வதங்கி அந்த எண்ணெயில் நல்லா ஆயிரும். நல்லா வதங்கின பின்னாடி 3 டேபிள் ஸ்பூனு இஞ்சி பேஸ்ட் எடுத்திருக்கேன். வீட்டில் அரைச்ச பேஸ்ட்டு, கடையில் வாங்கினது கிடையாது. முடிஞ்ச வரை இஞ்சி பேஸ்ட் வந்து வீட்டில் அரைச்சே சேர்த்துக்கிறோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். நல்லா பச்சை வாடை போகிற வரை நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். அது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கிடுவோம். நல்லா இப்போ எண்ணெயில் வதங்கிட்டு இப்போ நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை எடுத்துக்கிடுவோம். நான் வந்து ஒரு 5 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். 5 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசு பொடுசாக வெட்டி எடுத்திருக்கேன். அதை எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வர நம்ம எடுத்துக்கிடுவோம். அப்புறம் நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிடுவோம். இது 4 தக்காளி சேர்த்துருக்கேன். 4 தக்காளியுமே மீடியம் சைஸ் தக்காளி. எப்போவுமே வந்து நம்ம இதை எப்படி கணக்கு பண்ணி எடுக்கணும் அப்படின்னா, தக்காளி வந்து வெங்காயத்தை விட கம்மியாக இருக்கணும். நீங்கள் 5 வெங்காயம் எடுத்தீங்க அப்படின்னா 4 தக்காளி எடுத்தால் போதும். ஏன்னா நம்ம தக்காளி கூடிருச்சு அப்படின்னா ஒரு புளிப்புத்தன்மையாக தெரியும், டேஸ்ட்டு கொஞ்சம் மாறிடும். அதனால் நீங்கள் அந்த கணக்குக்கு பார்த்து எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்மளுக்கு தக்காளி மசிகிறதுக்காக தேவைக்கேற்ப நம்ம உப்பு கலந்துக்கிடுவோம். உப்பு சேர்த்து நல்லா அதை விரவி விட்டுக்கிடுவோம். கலந்து விட்ட பின்னாடி கொஞ்சம் நேரம் நல்லா உப்பு எல்லாம் சேர்ந்து தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். இப்போ நம்ம கலருக்காக கொஞ்சோண்டு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம இப்போ ஒரு கடாயை மூடி வச்சுருவோம். ஒரு 10 மினிட்ஸ் வச்சு பார்த்தோம் அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தக்காளி வெங்காயம் நல்லா வந்திருக்கும். ரொம்ப மசிஞ்சு வேக வைக்கணும்னு தேவையில்லை. ஒரு அரைவாசி நம்மளுக்கு தக்காளி வெங்காயம் வெந்திருந்தாலே போதுமானது. ஏன்னா நம்ம இறால் வேக வைக்கும்போது தக்காளி வெங்காயமும் சேர்ந்து வேகும். அப்போ நம்மளுக்கு போதுமான கிரேவி நல்லா கிடச்சிரும். நீங்கள் ரொம்ப மசிஞ்சு எடுத்துட்டி அப்படின்னா கிரேவியினோட அளவு குறைஞ்சிரும். உங்களுக்கு நல்லா சாரோட கிரேவி கிடைக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடுக்கே வைங்க, கிரேவி நல்லா கிடைக்கும். இப்போ நம்ம கழுவி வச்ச இறாலை சேர்த்துக்கிடுவோம். ரொம்ப பெரிய இறாலாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து 2 பீஸாக கட் பண்ணிக்கிறோங்க. ஏன்னா மசாலாவில் வந்து நம்மளுக்கு அந்த இறால் வரவும் போது அந்த கிரேவி வந்து மசாலா பிடிக்கணும் இறாலில், அதை பார்த்துக்கிறோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம்.
இப்போ நம்மளுக்கு தேவையான மசாலா சேர்ப்போம். இப்போ நான் வந்து எப்போவுமே ஆச்சி பொடி சிக்கன் 65 தான் சேர்ப்பேன். கொஞ்சோண்டு சிக்கன் 65 பொடி உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கிறங்க. நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல வத்தப்பொடி நான் வந்து ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாச்சு. அதனால் இப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அப்புறம் பெப்பர் பொடி, இது வந்து நான் வீட்டில் அரைச்ச பெப்பர் பொடி, கடையில் வாங்கி பெப்பர் பொடி சேர்க்குறது கிடையாது. அதனால் வீட்டில் அரைச்ச பொடி உங்களுக்கு தேவைக்கேற்ப காரத்துக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கிறங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம தக்காளி வெங்காயத்துக்கு உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம அதனால் கொஞ்சம் கம்மியான அளவுக்கே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு உப்பு தேவை அப்படின்னா நம்ம சேர்த்துக்கிறலாம். உப்பு சேர்த்து நல்லா விரவி வச்சுக்கிருவோம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு கடாயை மூடி வச்சுருவோம். குறைஞ்சது ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வெந்த பின்னாடி நம்ம எடுத்து இடையில ஒரு நேரம் எடுத்து நீங்கள் விரைவி கிண்டி விட்டு கிளறி விட்டுக்கிறங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நம்ம தண்ணியில் எதுவும் ஊற்றக்கூடாது. ஏன்னா இறாலில் வந்து வேகும்போது தண்ணி விடும். அதனால் நம்ம எந்த தண்ணியும் ஊற்ற தேவையில்லை. ஐயோ தண்ணி இல்லாமல் இருக்குதுன்னு நினச்சி தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் எடுத்தோம் அப்படின்னா அந்த பாருங்கள் நல்லா கிரேவி எல்லாம் பிரிஞ்சு இறால் நல்லா வெந்து வந்துட்டு நம்ம இந்த கண்டிஷனில் ஆஃப் பண்ணோம்னா இப்போ எல்லாருக்குமே நம்ம ஒரு 10-15 பேருக்கு தேவையான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உண்மையிலுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றினா தான் கிரேவி வரும் அப்படின்லாம் இல்லை. தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றணும்னு தேவையே இல்லை. ஏன்னா நிறைய பேர் கொலஸ்ட்ரால் பிரச்சனை அது இதுன்னு இருக்கிறனால, டயட் அது இதுன்னு இருக்கிறனால நம்ம தேங்காய் சேர்க்க விரும்ப மாட்டோம். ஆனால் இதே மாதிரி நீங்கள் தேங்காய் சேர்க்காம வச்சு பாருங்கள், உண்மையிலுமே இறால் நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே சாப்பாட்டில் சாதத்தில் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு சுட சுட இரால் கிரேவி ரெடி. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிறங்க. Thank you.